காட் டி நாட் இன்டென்ட் த லா டு மேக் மேன் பெர்ஃபெக்ட் இந்த பிரமாணமானது மனிதனை பூரணப்படுத்த வேண்டும் என்று அவர் அதை நோக்கமாக கொடுக்கவில்லை தெர் ஆர் டூ ஸ்டேஜஸ் இந்த வே காட் டெல்ட் வித் மேன் தேவன் மனிதனோடு கூட இடைபடுவது இடைபடுகிற இரண்டு விதங்கள் உண்டு அண்ட் த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வாஸ் டு கன்வின்ஸ் மேன் தட் ஹீ வாஸ் terribly sick spiritually ஆவிக்குரிய ரீதியிலே பயங்கரமான வியாதி பிடித்திருக்கிறான் என்பதை அவனுக்கு உணர்த்த வேண்டும் என்பது முதலாவது படி and that it took 1500 years for god to convince man of that மனிதனை இந்த காரியத்தை குறித்து உணர்த்துவதற்கு ஆண்டவருக்கு ஐநூறு ஆண்டுகள் பிடித்தது and that was the purpose of the law இதுதான் நியாயப்பிரமாணத்தினுடைய நோக்கம் purpose of the law was primarily to show man உன்னுடைய வியாதி ால நீயாகவே உன்னை குணமாக்கிக் கொள்ள முடியாது என்பதை உணர்த்தும்படிக்காகத்தான் நியாயபாம் உடன்படிக்கை கொடுக்கப்பட்டது இன்றைக்கும் கூட நம்முடைய சிஎஃப்சி சபைகளிலே உள்ள அதிகமான மக்கள் அதை விளங்கிக் கொள்ளவில்லை கே நாட் சேஞ்ச் யர்ஸ் அவ் எவ்வளவு கடினமாக பிரயாசப்பட்டாலும் முன்னே நீயே மாற்றிக்கொள்ள முடியாது ஹேவ் லெர்ன்ட் இட் இதை நீங்கள் விளங்கிக் கொண்டிருக்கீர்கள் தட் வாஸ் த லெசன் கார்டு வாண்ட் டு டீச் பீப்புள் அண்ட் த லா நியாய பிரமாணத்திற்கு கீழாக தேவன் இந்த பாடத்தை தான் கற்றுக்கொள்ளும்படியாக விரும்பினோம் மேர் ஹவு ஹார்ட் யூ ட்ரை யூ கே நாட் கம் டு மை ஸ்டாண்டர்ட் எவ்வளவு கடினப்பட்டு நீ முயற்சி செய்தாலும் என்னுடைய தரத்திற்கு உன்னால் வர முடியாது என்கிற சாதம் அண்ட் டூ ஷோ என்பதை காண்பிக்க முடியாது நீங்கள் சிகிச்சைக்காக ஒரு மருத்துவத்தில் செல்லுகிறீர்கள் அவர் உங்களுடைய பகுதியிலே ஒரு ஸ்கேன் எடுத்துக்கொண்டு வர முடியாது

இல்ல இல்லை டைவிசி இது கொஞ்சம் ரிペア பண்ணி கொடுங்கன்னு கேட்டா ரிப்பேர் இட் லாஸ்ட் ஃபார் ஒன் டே இவ்வளவு தான் கஷ்டப்பட்டு பணம் போட்டு ரிペア பண்ணினால ஒரு நாள் ஓடுகிறது வண்டி தட் இஸ் आवर नेचर फ्रॉम ஆடம் இப்படி தான் நாம் ஆதாம்ல இருந்து பெற்ற கொண்ட স্বভাব இட் இஸ் சோ बैड இட் cannot be repaired எந்த அளவுக்கு மோசம் அடைந்திருக்கிறது என்று சொன்னால் அதை சரி செய்ய முடியாத அளவுக்கு அது மோசமாகி இருக்கு இட் ஹஸ் டு பீ புட் டு டெப்த்

எடுத்துவர்கள் நம்புகிறார்கள் ஆனால் நம்முடைய பழைய மனுஷனை அரைந்தார் என்று நம்புவதில்லை விளங்கிக் கொண்டிருக்கலாம் என்று எனக்கு தெரியவில்லை பல ஆண்டுகளாக கேட்டு

In your life every day. We, we have preached it for so many years. You may also talk about it. But if you don't put yourself to death every day, it's because you think there's something good, I can improve a little bit, I can. do it a little better இன்னும் ஏதோ கொஞ்சம் நல்லது இருக்குது நன்மையானது இருக்குது நான் கொஞ்சம் அதை மேம்படுத்தலாம் சரி செய்து விடலாம் என்று நீங்கள் எண்ணிக் கொண்டிருக்கிற அப்படினால தான் அது மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பதில்லை இல்லை the second proof is இரண்டாவது அத்தாட்சி if யூ don't seek டு be filled வித் the holy spirit every day ஒவ்வொரு நாளும் நீங்கள் பரிசுத்த ஆவியானால் நிரப்பப்பட முடியாய் நீங்கள் தேடவில்லையனால் யூ திங்க்

ஒரு நல்ல நாய்க்கும் ஒரு மனுஷனுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரியும் however good a dog may be it's not a human be ஒரு நாய் எவ்வளவு நல்ல நாயா இருந்தாலும் ஒரு காலம் அது மனிதனாக முடியாது however good you try to improve your life that is not the divine life எந்த அளவுக்கு நீங்க முயற்சி செய்து உங்க வாழ்க்கையை மேன்மைப்படுத்த முயற்சித்தாலும் அது தெய்வீக வாழ்க்கையை வாழ முடியாது the divine life is comes through the holy spirit தெய்வீக வாழ்க்கை பரிசுத்த ஆவியான மூலமாக வருகிறது and that is the new covenant begins there அங்கே தான் புதிய உடன்படிக்கை ஆரம்பிக்கிறது

Old Covenant, ஓல்ட் good you குட் யூ நீ எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் இதுதான் பழைய உடன்படிக்கையின் வாழ்க்கையுடைய விளைவு in prison? நான் ஒரு சில நாட்கள் சிறைச்சாலையில் இருந்த இவர் எப்படி மேசியாவாக இருக்க முடியும் நான் சிறைச்சாலையில் இருக்கேன் என்று சந்தேகித்தார் பட் when the new covenant came புது உடன்படிக்கை வந்த பொழுது they could torture them in the fire and they would say yes jesus is christ he is the lord அவர்கள் நெருப்பிலேயே போட்டு சித்திரவதை பண்ணினாலும் இல்லை ஆண்டவராக இயேசுவே கர்த்தர் என்று அறிக்கை பண்ணினார்கள் the new covenant is not a better life than the old covenant புது உடன்படிக்கை என்பது பழைய உடன்படிக்கை வாழ்க்கை காட்டிலும் மேன்மையான வாழ்க்கை அல்ல it's a different life like human life is different from a dog's life எப்படி நாயினுடைய வாழ்க்கை காட்டிலும் மனிதனுடைய வாழ்க்கை வித்தியாசமானது

ஒரு புது உடன்படிக்கைக்குள்ளாக அவர் வரவில்லை இந்த நியூ கவர்னன்ட் யூ டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காட் அக்செப்ட் மை ஓல்ட் மேன் இஸ் புட் டெத் ஆன் கிராஸ் புது உடன்படிக்கை என்றால் என்னுடைய பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட்டு விட்டான் என்று நம்புவதா லைக் பால் said it is no longer it's no longer i இனி நான் வாழ்வது இனி நான் அல்ல பட் கிறிஸ்ட் லிவ்ஸ் இன் மீ எனக்குள்ளாக பிறந்திருக்கிறார் nobody could say that in the பழைய உடன்படிக்கையில் யாருமே அப்படி சொல்ல முடியவில்லை and even many people can't say it today. They say, after I I I became a Christian, I live a Christian live good life life. life life. life now. That is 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 not new, covenant life. new New Covenant Covenant something quite different. It is another life. It's another life coming into us. Controlling us. Controlling mean you know when evil கூட சொல்ல பிறகு வாழ்க்கை வாழ்க்கை அது அது புது புது வித்தியாசமானது ஒரு ஒரு நமக்குள்ளாக வருகிறது நம்மை கட்டுப்படுத்துகிறது அசுத்த ஆவி ஒருவனை பிடிக்கும் பொழுது The evil spirit controls that person and speaks through that person. When the Holy Spirit comes in, He doesn't control us, He gives us the power which we have to use. That's the difference between demon possession and spirit filling. When a man is possessed by a demon, he cannot control himself. But when a man is filled with the Holy Spirit,

It's like if some லைக் இஃப் சம் பை சம் put யூ human புட் inside லைஃப் dog. ஏதோ ஒரு அற்புதத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நாய்க்குள்ளாக வைத்து it can't be done.

there மனி திங்ஸ் அவாவது காட் தட் வீ காண்ட் அண்டர்ஸ்டேன் தேவனை குறித்த பல காரியங்கள் நாம் விளங்கி கொள்ள முடியலை மனித்ஸ் அப்டோவ் காட் தட் பீப்பில் இன் தீ ஓல் கவன் அண்ட் குட் நாட் அண்டர்ஸ்டே பழைய உணவடைக்கில வாழ்ந்த மக்கள் அநேக தேவனுடைய காரியங்களை குறித்து அறியவில்லை இந்த ஹோலி ஸ்ட்ரேட் கம்ஸ் இன் ஆனால் பர்சத் ஆவேரம் வரும்பொழுது ஹீ மேக்ஸ் அஸ் திங்க் லைக் காட் தேவனைப் போலவே நம்மை சிந்திக்க முடியாத எண்ணை மாற்றுகிறார் பெஸ்ட் வே ஐ கேன் இல்ல ஸ்ட்ரேட்டு இதை நான் சிறந்ததை ஒரு உலகத்தோடு சொல்ல வேண்டும் லைக் த லைஃப் ஆஃப் மேன் கோயிங் இன்சைட் அ டாக் மனிதனுடைய

He said, this is a ஒரு அற்புதமா இஸ் டாக் ஆர் வாட் தி நாயா என்ன இட் வாஸ் டாக் பட் நவ லைஃப் ஆ மேன் ஹஸ் கம் இன்சைட் தட் அது நாய் ஆனால் அந்த நாய்க்குள்ளாக இப்பொழுது மனிதனுடைய ஜீவன் வந்து விட்டது தட் இஸ் தி மிரக்கிள் ஆஃப் ரியல் நியூ ஒரு உண்மையான மறுபடியும் பிறந்த ஒரு அற்புதம் என்று சொன்னால் இதுதான் இட்ஸ் समथिंग डिफरेंट தட்ஸ் கம் இன் இப்பொழுது வித்தியாசமான ஏதோ ஒன்று உள்ளே வந்து விட்டது see when it was a dog அது நாயாக இருந்த இட்ஸ் திங்கிங் வாஸ்

It's exactly like that. Its values completely changes. Even though it looks like a dog, it's a human being. Because its values in its mind change. And that is what happens when a man is filled with the Holy Spirit. Before that, he thinks like human beings. If somebody hurts me, I must hurt him. Money is very important. I must accumulate as much money as possible in this world.

but when a person's the life of god comes into him god becomes first in his life

ஒவ்வொரு நாளும் சிலுவை எடுப்பது சுமப்பது பொருள் சி சர்ச்சி கிறிஸ்துவே இந்த சிலுவின் செய்தி காணப்படுவதில்லை கொஞ்சம் கொஞ்சமாக சிஎஃப் இருந்தும் இந்த செய்தி அந்த விலகி போகிறத பார்க்கிறேன்

ஒரு நாய் நன்றாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அந்த நாய்க்கு பயிற்சி கொடுக்கிறீர்கள் மாற்றிக்கொள்ள முடியாது நல்ல போலவே நடந்து நடந்து கொள்கிறார்கள் கொள்கிறோம் நன்றாக இருக்கிறோம் ஆனால்

டோன்ட் டை வித் நாம் அவரோடு கூட மறிக்காவிட்டால் அவரோடு கூட பிழைப்பதும் இல்லை